Hello friends, இன்றைக்கி நம்ம சேனல் பொன்ஸ் பாலா சேனலுங்கிறத ponsbala kitchen மாற்றிருக்கோம். சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப thanks. இனிமேலும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். For all subscribers and all viewers, thank you. Friends and family members and subscribers, thank you. Welcome to ponsbala kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் evening snacks ஒரு சூப்பரான டிஷ் தயார் தயார் பண்ண போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா aval vadi. அது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். சூப்பரான டிஷ்ஷு, ஹெல்த்தியான டிஷ்ஷு, குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச டிஷ்ஷு. இது நம்ம எப்படி செய்யலாம்னு ட்ரை பண்ணலாம் வாங்க. நான் வந்து ஒரு பவுல் வந்து அவல் எடுத்திருக்கேன். வெள்ளை அவல், ரெண்டு விதமான அவல் இருக்குது. சின்ன ரொம்ப மெல்லிசான அவல் இருக்கும், இது கொஞ்சம் தடிமனான அவல். அதனால் தடிமனான அவலுங்கிறனால ஒரு டென் மினிட்ஸ் ஊற வச்சு நல்லா கழுவிட்டு ரெண்டு டைம் வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் ஒரு டென் மினிட்ஸ் ஊற வச்சிடலாம். கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷமாவது ஊற வைக்கணும். ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது அவல் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஆட் பண்ணிவிட்டு ஒரு டென் மினிட்ஸ் கழித்து பார்க்கலாம். இப்போ டென் மினிட்ஸ் கழித்து பார்த்தீங்கன்னா நல்லா ஊறிடுச்சு. தண்ணி எனக்கு எதுவுமே இல்லை. சப்போஸ் உங்களுக்கு தண்ணி இருந்துச்சுன்னா நல்லா அவலை புழிஞ்சிட்டு வேறு பவுலில் மாற்றிக்கோங்க. தண்ணி இருக்கக்கூடாது. என்னோட இப்போ தண்ணி இல்லை. உங்களில் சப்போஸ் தண்ணி இருந்தால் கம்பல்சரி தண்ணியை புழிஞ்சிக்கணும். தண்ணியை புழிஞ்சிட்டு தான் நம்ம வந்து வேறு பவுலில் மாற்றி தான் செய்யணும். இல்லாட்டி உங்களுக்கு இந்த வடை பதத்துக்கு வராமல் போயிடும். அதனால் நம்ம அப்படி தண்ணி பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ எனக்கு சுத்தமாக தண்ணி இல்லாதனால நான் இதிலே வந்து நல்லா பிசைஞ்சுக்கிறேன். அந்த அவல் நல்லா நுறு நுணுங்குற அளவு பிசைஞ்சுக்கணும். உங்களுக்கு நல்லா அவல் வந்து நுணுங்கணும், அந்த அளவு பிசைஞ்சுக்கோங்க. அதே போல் பத்து நிமிஷம் மட்டும்தான் ஊற வைக்கணும், எக்ஸ்ட்ரா ஊற வச்சிடாதீங்க. இப்போ வந்து நல்லா நான் மசிச்சுட்டேன். இதில் வந்து நம்ம என்னென்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதை நான் வந்து தண்ணியே சுத்தமாக இல்லாதனால நான் அஞ்சு டேபிள் ஸ்பூன் மட்டும் அரிசி மாவு எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட தண்ணி இருந்தது தண்ணியாக இருந்துச்சு அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க. என் சுத்தமாக ட்ரையாக இருக்குது, நல்லா புழிஞ்சுக்கணும். நான் புளியவே தேவையில்லை, எனக்கு அப்போ சுத்தமாக ட்ரையாக இருக்குது. இப்போ நான் வந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் வந்து அரிசி மாவு இதில் ஆட் பண்ணிக்கிறேன். நான் நல்லா மசிச்சுட்டேன். அவளை வந்து நல்லா மசிச்சாச்சு. இப்போ அஞ்சு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு ஆட் பண்ணியாச்சு. இதுக்கு தேவையானது என்னென்ன அப்படின்னா பெரிய வெங்காயம் நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி ரெண்டு வெங்காயம் வச்சுருக்கேன். கொத்தமல்லி நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணியிருக்கேன். கருவேப்பிலையும் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். பெருசாக கட் பண்ணால் எல்லாம் எடுத்து சாப்பிட்டு வெளியே போட்டு சாப்பிடுவாங்க. அதனால் ஸ்லைஸாக கட் பண்ணிக்கலாம். இஞ்சி வந்து ஒரே அரை டேபிள் ஸ்பூன் மட்டும் இஞ்சி ஸ்லைஸாக கட் பண்ணியிருக்கேன். பச்சை மிளகா மூணே மூணு பச்சை மிளகா வந்து நான் ஸ்லைஸாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து இது எல்லாமே நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம கொத்தமல்லி எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம், வெங்காயமும் எக்ஸ்ட்ரா வேணால் ஆட் பண்ணிக்கலாம், அவங்கவுங்களோட விருப்பம்தான். இதில் வந்து அரை டேபிள் ஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து பூண்டு வந்து நல்லா ஒரு ரெண்டு மூணு பல் மூணு பல்லு பூண்டை வந்து நல்லா மசிச்சுக்கலாம். நல்லா மசித்து ஆட் பண்ணிக்கணும்.
நல்லா மசிச்சு ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாமே பிசையணும். நான் வந்து தயிர் ஆட் பண்ணியிருக்கிறேன். இது ஆப்ஷனல் தான். உங்களுக்கு தயிர் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தயிர் இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம எல்லாமே இது போட்டு இது வந்து தயிர் ஊற்றி தயிர் ஊற்றினோம்னா கொஞ்சம் சாஃப்டாக வரும். அதுக்காக தான் தயிர் ஆட் பண்ணுறது. தயிர் இல்லாதவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இது நல்லா பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்சிட்டு தண்ணி பத்தலைன்னா மட்டும் ஆட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம வெங்காயம் போட்டிருக்கோம், அதுவே கொஞ்சம் நீர் உங்களுக்கு இறங்கும். அதனால் தண்ணி பத்தலை, உங்களுக்கு அந்த மாவு பதத்துக்கு வரலை அப்படின்னா மட்டும் தண்ணி லைட்டாக ஆட் பண்ணுங்கள். இல்லாட்டி ஆட் பண்ணாதீங்க, எதுவும் ஆட் பண்ணாதீங்க. எனக்கு ஆல்ரெடி முதல்ல ட்ரையாக இருந்ததுனால நான் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு வடை பதத்துக்கு நல்லா பிசைஞ்சிட்டேன் நான். மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சாச்சு. இதுக்கப்புறம் நம்ம உளுந்த வடை வேணாலும் உளுந்த வடையாக போட்டுக்கலாம், இல்லை பருப்பு வடை வேணால் என்ன உங்களுக்கு ஆப்ஷன்ஸோ, உங்களுக்கு என்ன மாதிரி உங்களுக்கு இது மாதிரி தட்டி ஹோல் போட்டால் உளுந்த வடை மாதிரி வந்துடும். இல்லை நார்மலாக தட்டி போட்டாலும் பருப்பு வடை மாதிரி போட்டுக்கலாம். உங்களுக்கு ஆப்ஷனல் தான். நீங்கள் என்ன மாதிரி உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு போடுறீங்களோ அது மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். இப்போது மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து கடாயில் வந்து எண்ணெய் வச்சிடலாம். எண்ணெய் வச்சு அதில் பொரிச்சு எடுக்கலாம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம ஒவ்வொன்றா தட்டி போட்டுற வேண்டியதான். உளுந்த வடைக்கு வேணும்னா ஹோல் போட்டுக்கலாம், நார்மல் வடை வேணும்னா தட்டி போட்டுக்க வேண்டியதான். இது நல்லாயிருக்கும், ஹெல்த்தியான ஃபுட்டு, குழந்தைங்களுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவல் சா விரும்பி நார்மலாக சாப்பிடாதவங்களுக்கு இது மாதிரி வடை மாதிரி த இப்போ பண்ணி கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க. நல்லா ஹெல்த்தியானது, இம்யூனிட்டி பவர் அதிகம் கொடுக்கக்கூடியது. அதனால் கண்டிப்பாக வீக்லி ஒன்ஸ் இதை ட்ரை பண்ணலாம். evening snacks கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு தண்ணி எண்ணெய் அதிகமாக இழுக்க ஆரம்பிச்சிடும். அதனால தண்ணி இல்லாத அளவு பார்த்துக்கோங்க. நான் அப்படி சப்போஸ் ரொம்ப தண்ணியாக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா அரிசி மாவு எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா வெந்துட்டுருக்கு. இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. உங்களுக்கு அந்த வடை மாதிரி உளுந்த வடை இது கலரிங்கில் இருக்குது. இப்போ நம்ம இது நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். அவல் வடை ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கும் evening snacks. இதோட கொஞ்சம் சட்னி, பொட்டுக்கடலை சட்னி, தேங்காய் போடாமல் பொட்டுக்கடலை, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு, கொஞ்சோண்டு கொத்தமல்லி போட்டு நல்லா நல்லா கெட்டியமாக வச்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது அவல் வடை எடுக்கலாம். ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான ஹோம்மேட் அவல் வடை, குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கும் ரொம்ப பிடிச்ச evening snacks. ஹெல்த்தியான அவல் வடை ரெடி ஆயிடுச்சு. evening snacks சூப்பரான டிஷ்ஷு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my channel.